إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபியின் மென்மையும் நற்குணமும் என்ற தலைப்பில் கடந்த வாரத்துக்கு நாம் முந்தின வாரம் கண்டோம். அதுடைய தொடர்ச்சியை மேலும் அறிய இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்வில் பிற மக்களிடம், மனிதர்களிடம் எப்படி நற்குணத்தை சொல்லி தன் வாழ்வில் அதை பேணி தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நளினத்தை குர்ஆனிலும் ஏராளமான வசனங்களில் நமக்கு எடுத்துரைக்கிறான். அதன் அடிப்படையில் வலாத்து சஈர ஹத்தலக்க லின்னாஸ், அதாவது மனித குலத்தை விட்டு உன் முகத்தை நீ திருப்பிக் கொள்ளாதே, அதாவது நளினமாக நடந்து கொள்ளணும். இவன் மூஞ்சிலேயே முழிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்திடக்கூடாது, ஒரு வெறுப்படையக்கூடாது. அதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், துசீர் ஹத்தக லின்னாசி வலா தம்சி, நீங்கள் பூமியில் நடந்தால் ஃபில் அர்தி மரஹன், பணிவாக நளினமாக நடந்து செல்லுங்கள். ஒரு ஆணவ போக்கை அதில் மேற்கொண்டக்கூடாது. அதிலையும் அல்லாஹ் என்ன செய்யறான், நற்குணத்தையும் நளினத்தையும் மென்மையும் நமக்கு வலியுறுத்துகிறான். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்லு முக்தாலின் ஃபகூர், ஆணவமும் தற்பெருமையும் நளினமெற்று நடக்கிறவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்படிப்பட்ட ஆளை என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்ப அதற்கு அந்த அடிப்படையில தான் நபிகள் நாயகமே வாழ்ந்திருக்க முடியும். அல்லாஹ் இப்படி ஒரு கட்டளையை போட்டால் அதற்கு முரணாக நபி நடப்பாங்களா? முதல்ல நடக்க மாட்டாங்க. அப்ப நபிகள் நாயகத்துடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது? கடுமையான நற்குணம். நற்குணத்தை பத்தி நேரடியா நபியையும் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். இப்ப தன் வாழ்வில் எப்படி நடந்தார்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் அதை நாம் அறிய இருக்கிறோம்.
ஒரு கூட்டத்தார் வந்து பல கூட்டத்தாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்திப்பாங்க. சந்திக்க செல்ல ஒரு கூட்டத்தாரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅகம்னா இந்தஹு இஷ்ரீன 20 நாட்கள், லைலத்தன் 20 இரவுகள், 20 நாள் அவர்களுடன் இருந்தார்கள். ஒரு மனிதன் வந்து எப்பவுமே பயணத்திலையும் ஒருவரோட ஒரு இடத்தில் பயணித்து வாழும் பொழுதும், அதாவது 20 நாள் 10 நாள் அவங்களோட ஸ்டே பண்ணி வாழச்சலையும் குடுக்கல் வாங்கல் பண்ணச்சலையும் ஒருத்தருடைய கேரக்டரை நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அறிந்து கொள்ளலாம். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், சந்தர்ப்பத்துல தானே கிடைக்கும். அப்ப 20 நாள் ஒரு கூட்டத்தோட நபிகள் நாயகம் வாழ்கிறார்கள். அந்த அவங்க வந்து அந்த கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு நன்மாராயத்தை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? கான ரஹீமன் ரஃபீகா, அவர்கள் வாழ்ந்தார்கள் 20 நாள் அவ்வளோ நற்குணத்தோட அன்போடு இருந்தார்கள், மென்மையாக நடந்தார்கள். 20 நாள் 20 நாள் இருக்க சில நம்ம ஒரு வழி பயணத்துல ஒருவரோட போறோம்னு வச்சுக்கிறீங்கன்னா அறிந்து கொள்ளலாம். படபடப்பு, டென்ஷன்கள், எப்படி கேரக்டர் எல்லாமே என்ன செஞ்சிடும், தெரிந்துவிடும். உலகத்துல மனுஷன் எதை வேணாலும் மறைக்கலாம். ஒரு பொருளை மறைத்துக் கொள்ளலாம், ஒரு மனிதனை கூட ரூம்ல பூட்டி போட்டு இல்லைன்னு சொல்லிடலாம், நிறைய இல்லைன்னு சொல்லி என்ன செய்யலாம், நம்ம முன்னணியில பேசலாம், அதாவது பொய் பேசலாம், மறைத்து நல்லவன் போல். ஆனா பாடி லாங்குவேஜையும் கேரக்டரையும் மறைக்கவே முடியாது. எத்தனை நாள் மறைக்க முடியும்? அவனுடைய அது வாழ்க்கையுடைய நெறி வெளியே தெரிஞ்சிடும். அவனுடைய பேசுறது, நடை, உடை, பாவனை, அது வந்து காட்டி கொடுத்துரும். அதுல வந்து யாரும் என்ன செய்ய முடியாது, ஒரு வேலி போட முடியாது, ஒரு திரை போட முடியாது, ஒரு ரூம் போட்டு அடைக்கவே முடியாது. அது வந்து காட்சி அளித்திரும் அவர்களுக்கு, பிரதி அதை காட்டி கொடுத்துரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 நாள் எங்களுடன் இருந்தார்கள், மென்மையாக நடந்தார்கள், அவ்வளவு பெரிய நற்குணத்தோடு இருந்தார்கள், இரக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று அந்த கூட்டத்தார் வந்து சொல்லக்கூடிய நபிமொழியாக இருக்கிறது, புகாரில வரக்கூடிய நபிமொழி. அப்ப அப்படி நற்குணமாக நடந்தால் அந்த 20 கூட்டத்தார் பல அந்த போர் சமயத்துல வருவாங்க. சில சமயங்கள்ல வேற இடங்கள்ல தங்கிடுவாங்க. மஸ்ஜித் நபவில நடந்தது கிடையாது, வேற இடத்துல நடந்ததை சுட்டி காட்டுகிறார்கள். அதுபோக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் வருவார்கள். இரவில் வரும்பொழுது எப்படி என்றால் பலர் உறங்கி கொண்டிருப்பார்கள். ஒரு நாய்மன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் லைலி ஃபஸல்லிமு தஸ்லீமன் லா யூகிலு நாய்மன். பல பேர் தூங்கி கொண்டு இருப்பார்கள். தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் உள்ள வந்த உடனே வ யுஸ்மியுல் யக்தானு, அவர்கள் சலாம் சொல்லுவார்கள், அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாம சொல்லுவார்கள். சலாமை எப்படி கற்றுக் கொடுக்காங்க பாருங்க. தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் மெதுவாக சொல்வார்கள். யுஸ்மினு, அதை தூங்காம இருப்பாங்க, அவங்களுக்கு தான் கேட்கும். அவங்க தூங்குறாங்க, அவங்களுக்கு நம்மளுடைய சலாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இடையூறாகி விடக்கூடாது. மினல் லைலி, தூங்கும் பொழுது சலாம கூட என்ன செய்வார்கள், மென்மையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எழுப்பாதவாறு நடந்து கொண்டார்கள். எப்படிப்பட்ட நற்குணம் பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு மார்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்குது பாருங்க. காணிக்கையாக இருக்கக்கூடிய சலாம் வந்து எப்படி ஒருத்தர் தூங்குறாங்கன்னா தெரிஞ்ச உடனே டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடாதீங்க, மெதுவான சத்தத்தோட ஓசையோட சொல்லுங்க, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுபோல சலாமை சொன்னால் வசல்லிம வஹுவ, ஒரு ஒரு ரூமுக்குள்ள ஒரு அறையில இருக்கக்கூடிய சலாம் சொல்லி உள்ள போறாங்க. கதவை தட்டமோ தட்டாமலையோ அதற்கு சலாசத்தன் 3 தடவை தான் அனுமதி. 3 தடவைக்கு மேல கதவை அடிச்சு நொறுக்கிட கூடாது. அவர் உள்ளவே இருந்தாலும் அவர் ஒரு பிரைவசியில இருப்பார், அவருக்கு தேவையில்லை, அவருக்கு ஒரு தனிமை தேவைப்படுதுன்னு வைங்களேன், நம்ம அவங்கள தட்டுறோம் 3 தடவை தான். அது போல நம்ம பின்வாங்கி போயிடணும். அதுக்கு மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டார்கள், சலாமை கூற மாட்டார்கள், கடந்து விடுவார்கள். டிஸ்டர்பன்ஸ், அந்த டிஸ்டர்பன்ஸை செய்யக்கூடாது. அதுல நற்குணமாக திகழ்ந்தார்கள். 3 முறைக்கு மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற மாட்டார்கள் சொல்லிட்டு அது என்ன செய்வாங்க, இடத்தை காலி பண்ணி விடுவார்கள் என்று நபி மொழி வருகிறது. அதுபோக மண் ஹுர்ரிம ரஃபக வ ஹுர்ரிமல் கைர, யாரிடம் நளினத்தை யார் இழந்தார்களோ அவ மன் யுஹ்ரிம ரஃபக, அவர் நன்மையை இழந்தவர், நன்மை எல்லாம் அவருக்கு நாசமாயிரும். ஏகப்பட்ட நன்மையை சம்பாதிச்சு வச்சிருப்பார், நோம்பு சலாத்து ஜக்காத்துன்னு அள்ளி வச்சிருப்பார். நளினத்தையும் அந்த நற்குணத்தையும் அவர் இழந்துட்டார். ஒரு சபையில இழந்து எதையோ ஒண்ணு செய்து போட்டார். நளினம் இழந்தாதான் எல்லாம் வந்துரும்ல, அப்ப என்ன ஆகும், அந்த நன்மையில அவருக்கு பேரும்ல. அப்ப என்ன செய்வாங்க, நன்மையை இழந்தவர், அவர் நன்மையை இழந்தவர் ஆவார். மென்மையை பாருங்க எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மென்மையும் நற்குணமும் நம்மிடம் இருக்க சில என்ன செய்யும், நீங்கள் அதை இழந்து விட்டால் நன்மையை இழந்தவர் ஆவார், நன்மை எல்லாம் லாஸ் ஆயிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, யூமில் ஹைர், அந்த நன்மையை நீங்கள் விட்டு விடாதீர்கள், நீங்க அந்த மென்மையை கடைபிடிங்க என்று மென்மையை அதுக்கு மேல அதுக்கு மேல சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். ஆயிஷத்தன் ரகபசன் ஆயிஷத்தன் யஅரஃபன் ஃபகானத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அந்த பயணம் செய்யச்சுல ஒட்டகத்துல ஏறுறாங்க. ஒட்டகம் வந்து வாயில்லாத பிராணிட்டே நற்குணத்தை பாருங்க. அந்த ஒட்டகம் வந்து கொஞ்சம் சண்டித்தனம் செய்யுது. சண்டித்தனம் செய்ததும் ஆயிஷா ரலியல்லாஹு அதை விரட்டுறாங்க. விரட்டுறாங்கன்னா அதை அடிக்கிறது, அதுக்கு உண்டான தயார்படுத்துறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே அலைக்க பிர்ரஃபக, கொஞ்சம் மென்மையை கடைபிடிங்க. ஏன் அதை அப்படி செய்றீங்க, அதை ஏன் விரட்டுறீங்க, அதை விரட்டி அதுக்கு ஏன் தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு சொல்லி ஒட்டக பயணத்தை அதை வாயில்லாத ஜீவனுக்கும் நற்குணம் கற்றுக் கொடுக்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நீங்கள் விரட்டாதீர்கள், சும்ம தக்கரபி மிஸ்லிஹி என்று அதை சொல்கிறார்கள். அது ஒரு உதாரணம் காட்டி சொல்றாங்க. வாயிலா ஜீவன் தானே, அதை போய் நீங்க விரட்டுறீங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி கொடுப்பாங்க. ஒரு பயணம் சேர்ந்துட்டு வந்தா தட்டி கொடுத்து அதோட கொஞ்சம் என்ன செய்வாங்க, குதிரையோட ஒட்டகத்தோட கொஞ்சம் குழாவுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதை மனைவிக்கு வலியுறுத்துறாங்க, நீங்க சரியில்லை செய்யாதீங்க அப்படி என்று கண்டிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம் வாயில்லாத ஜீவனிடமும். அப்ப அந்த மாதிரி பார்க்கிறோம். அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய ஒரு தம்பி இருக்கிறாங்க, அவங்க பேரு அபு உமேர். அவரு என்ன செய்யறாரு, சிறுவனாக இருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்தாலுதானா ஹதா யகூலு லாஹி லாஹி சஹீர யா அபு உமேரே, உன்னிடம் வந்து ஒரு சின்ன குருவி இருந்தத, நான் ஃபகீர சின்ன குருவி ஒரு பாடக்கூடிய ஒரு அழகான ஒரு பறவை இருந்தத, ஃபஅல நகீர அது எங்க கொஞ்சிக்கிட்டு இருப்பியே என்று அதை என்னிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையாக கேட்பார்கள். சிறுவனாக இருந்த போது என் தம்பியிடம் வந்து அதை அன்போட கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் அவங்க தம்பிக்கெல்லாம் வயசுலாம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தாறுமாறானது. 10 வயசா இருக்க சிலதான் வர்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு 40 வயசு வித்தியாசம். நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா கூட ஸ்டேட்டஸ் பார்ப்போம், சின்ன பையன்கிட்டலாம் சின்ன பையன் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சி குழாவுறாங்க. அந்த பறவையை பத்தி கேட்கிறாங்க, எங்க அது பாடிட்டு இருந்தத, அது எங்க அபூ உமேரே என்று அந்த சிறுவனிடம் என்ன செய்யறாங்க, நற்குணமாக நடந்து கொண்டார் நபிகள் நாயகம், மென்மையாக பழகுவார் என்று அந்த சிறுவர்கள் நற்மாராயம் கொடுக்குறாங்க. இப்படி பார்க்கிற இடம் பூரா என்ன செய்யுது, இந்த ஒரு செய்தியை நம்ம கேட்கிறோம். அடுத்த ஒரு இருக்கச்சில வேலைக்கு சேர்ந்தேன். இன்ன அன்சாவு குலாமு கைசர், நான் வந்து ஒரு சிறுவனாக இருக்கச்சில வேலைக்கு சேர்ந்தேன். அப்பொழுது நான் எப்படி நடந்து கொள்வேன் என்றால் அங்கங்க ஓடி விடுவேன். ஓடி விடச்சில நான் அவர்களிடம் வேலை பார்க்கும் பொழுது என்னிடம் ஒரு நாள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள் என்றால், வல செய்யின் வலம் அஸ்னக வலம் தஸ்னக, என்ன நீ அதை செஞ்சியா, இதை செஞ்சியா, அதை செஞ்சது தப்பு, இதை செஞ்சது தப்பு அப்படி என்று நபிகள் நாயகம் ஒரு நாளும் சொன்னதில்லை. ஹதா தவ ஹதா, நீ என்ன அதை செஞ்சது சரியில்லையேன்னு சொல்லி ஒரு நாளும் என்னிடம் 10 வருஷம் இருந்தேன் சீனு சொல்லலன்னு சொன்னாங்க. போன முந்தின வாரம் அதை சொன்னேன். இப்ப என்னன்னா எதை செஞ்ச, இதை செஞ்ச தப்பு, அதை செஞ்ச தப்பு ஒரு நாளும் என்னிடம் சுட்டி காட்டியதில்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. 10 வருஷம் சுட்டி காட்டாம இருக்கு யாரா இருக்க முடியுமா? நபிகள் நாயகம் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வயசுக்கு தக்கன பார்ப்பாங்க. சரி ஒண்ணு சொல்லிட்டாங்களா அதை விட்டு விடலாம் என்று வரக்கூடிய நபிமொழியை பார்க்கிறோம். ஒரு நாளும் என்ன செய்யல, பிரயாணத்தில் நான் ஊருக்கு போகும் பொழுதும் அவர்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுதும் இந்த மாதிரி காலகட்டாயத்தில் நீ இதை செய்தாயா, அதை செய்தாயா, அப்படி செய்தாயா, இப்படி செய்தாயா, வக்காதா வக்காதா ஒன்றுமே சொன்னது கிடையாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நபிமொழியை அவர்கள் வார்த்தை எது ஒன்று பேசினாலும் அதை நளினமாக வத்தஹினு சல்லம அலைஹும் சலாசன், 3 முறை நிறுத்தி நிறுத்தி சொல்லுவாங்க. 3 முறை நளினமாக 3 முறை சொல்வார்கள். அதில் நடுத்தரத்தை சொல்வார்கள். அடிக்கிற மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டார்கள். மென்மையான போக்கை அதில் அவர்கள் கையாளுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 3 முறை எந்த ஒண்ணு சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. அவங்களுக்கு புரியுதா புரியலையான்னு சொல்லிட்டு அதை விளக்கமாகவும் சொல்வார்கள், மென்மையாகவும் சொல்வார்கள் அறிவிக்கிறாங்க. அதுபோக அடுத்த ஒரு செய்தியை பாருங்க.
உங்களை நரகில் மனிதனை எது நுழைக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. வசுயில அன் அக்ஸரமா எதுகுலன் நார், மனிதனை நரக நெருப்பில் எது தள்ளும் என்று கேட்டால் அதுக்கு சொல்றாங்க, அவன் நாவுதான் தள்ளும். நாவை நளினமாக வைத்துக் கொண்டா சரியாயிரும். ஃபகால லஃபம ஃபஃபரஹ, அவனுடைய மறைவான உறுப்பும் நாவும், நாவை அவன் பேணி பாதுகாத்து கொண்டால் அதுவே அவனை சொர்க்கம் சென்றும். நாவை வைத்து அந்த நளினமான வார்த்தையை பேசாம நாசக்கார காரியம் என்ன, அது ஒண்ணு போதும், எதுகுலன் நார், அவன் நரகத்துக்கு போய்விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அடுத்து அதே கேள்வியை கேட்கிறாங்க. அவ சுயில மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஃபகால தக்வல்லாஹு வ ஹுஸ்னு குலிக, அப்படி என்றால் என்ன அப்படி என்றால் இரையச்சமும், இரையச்சம் இன்னொன்னு என்ன தெரியுமா, வ ஹுலிக வ அஹ்சனு குலிக, நன்னடத்தை, அழகிய நன்னடத்தை உங்களை என்ன செய்த நற்குணம் சொர்க்கத்தில் கொண்டு சேர்த்து விடும். வ தக்வா, இரையச்சம் என்ன சேர்ந்துரும், உங்களை கொண்டு சேர்த்து விடும். அப்ப நன்னடத்தை நற்குணம் என்ன சேர்ந்துரும், இரையச்சத்தை சேர்த்துக்கிறாங்க. இரையச்சத்தான பேசிக்கு. அப்ப நன்னடத்தையும் கூட என்ன செய்றாங்க, அதோட இணைக்கிறாங்க. இதுவே உங்களிடம் என்ன சேர்ந்துரும், சொர்க்கத்தில் போய் உங்களை சேர்த்துவிடும், அதில் நீங்கள் வந்து கவனமாக இருங்கள் என்று அந்த நாவை சொல்லி என்ன செய்யறாங்க, வலியுறுத்துறாங்க. நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. பற்றி நபிகள் நாயகர் அந்த வகி செய்தி வந்ததும் அந்த பார்த்து கொஞ்சம் உடம்பெல்லாம் பாதிக்கப்பட்டு உட்கார்ந்திருப்பாங்க. அப்போ அவர்களை பத்தி தன் மனைவி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, நீங்க எப்படி நீங்க கவலைப்படாதீர்கள். கல்லா வல்லாஹுமா யுஹ்ரிஜன்ன கல்லா, அட நீங்கள் கவலைப்படாதீர்கள். அபதா இன்னக லதசில், அல்லாஹு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான், உங்களை வந்து இஜ்ஜத் உங்க கண்ணியத்தை குறைத்து விட மாட்டான். வ அர்ரஹ்மு வ தஹ்மிலு, அடுத்தவர்களுடைய சுமையை சுமக்கிறீர், அழகான நற்குணம் உடையவராக நீங்கள் இருக்கிறீர்கள். வ கல்லா வ தக்ஸிபு மாதா, நீங்கள் சம்பாதித்ததை பிறருக்கு உதவி செய்ய, அவங்களை பத்தி நற்குணத்தை அடுக்கிறாங்க. அடுத்தவங்களுடைய உதவி செய்றீங்க, அடுத்தவங்களுடைய சுமையை இழுத்து போட்டுக்கிறீங்க. நீங்கள் வந்து உறவினரை உபசரிக்கிறீங்க, அதான் கண்ணியம் செலுத்துறீங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வ துசினு அலா சாஹிபுல் ஹக்க, உங்களை ஒரு பொழுதும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான். நற்குணத்துக்கும் நளினத்துக்கும் உயர்ந்த உள்ளத்துக்கும் நீங்க சொந்தக்காரராக விளங்குகிறீர். அதனால ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று தன் மனைவி நற்குணத்தை பற்றி என்ன செய்யறாங்க நபிகள் நாயகத்துக்கு இந்த ஒரு சான்றையும் சொல்கிறார்கள். இதுவும் நபிமொழிகளில் வருகிறது. அதுபோக இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டனா, ஒரு நஜிரான் தேசத்திலிருந்து ஒரு பெரிய ஒரு மொரட்டு துணி வருது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அந்த மொரட்டு துணி எந்த அளவுக்கு என்றால் தோல்ல போட்டு இழுத்தாங்கன்னா ரத்தம் வந்துடும். இது போன தடவை நம்ம சொல்லிட்டு பாதியில நிறுத்திட்டோம். அப்போ அந்த அந்த துணியை வந்து அந்த சம்காலத்தை பெரிய துணியை போட்டிருக்கிறாங்க. அப்படி போட செல்ல அந்த துணியை பிடித்து இழுக்கிறார்கள்.
துணியை பிடித்து மக்கள் இழுக்கிறார்கள். இழுக்க செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளில் இரத்த காயம் ஏற்பட்டு விட்டது. இரத்த காயம் ஏற்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முள் மரத்தில் என்ன செய்துட்டாங்க, சரிந்து விழுந்து விட்டார்கள். நஜரான், அது யமன் நாட்டில் உள்ளது. யமன் நாட்டில் உள்ள கனமான துணி, அந்த சால்வையின் ஓர பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன செய்துட்டு காயம் அடையாளம் தெரிகிற அளவுக்கு, வ சித்த வ ஹதத்தன் வ சும்ம கால முருளி, அவங்களோட அடையாளம் தெரிகிற அளவுக்கு கடுமையான காயம் ஏற்பட்டுட்டு அதை என்ன செய்றாங்க, புட்டிச்சு தள்ளுகிறார்கள். தள்ளி அங்க இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஹக, சிரித்து கொண்டு மென்மையாக நடந்தார்கள். மக்கள்லாம் பிடிச்சு தள்ளுறாங்க. அது என்ன செய்ய, ரத்த காயம் ஏற்பட்டுட்டு, அந்த துணி மொரட்டு துணியா இருக்கும், குளிருக்கு போடக்கூடியதாக இருக்கும், ஆடைகளை போட்டுக் கொள்வார்கள். அதை பிடிச்சி இழுக்கச்சுல இரத்த காயம் தோளில் ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு நடந்து கொண்டார்கள். திரும்பி பார்த்து அந்த மக்களை சிரித்தார்கள், மென்மையாக நடந்து கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி செய்தி வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க புகாரி. இப்ப இப்படி அவங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படின்னா மென்மையான முறையிலே தன் வாழ்க்கையில் மக்களிடம் நடந்தார்கள். அது மூலியமா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விரும்பினார்கள். அதன் அடிப்படையில தான் என்ன செய்தாங்க, இஸ்லாத்துக்கு கூட்டம் வந்தது அதுதான். அன்னைக்கு மக்கத்து காபிர்கள்லாம் நிலையாக நின்னார்கள், விரும்பினார்கள் என்றால் அதற்கு மூலதர காரணம் என்னது, இதுதான் என்பதை பார்க்கிறோம். அடுத்து ஒரு செய்தி என்னன்னு கேட்டோம்னா, மறுமையில அல்லாஹ் வந்து ஒரு நல்ல அடியாரை சந்திப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்றாங்க. அந்த அடியார்ட்ட வ அத்தல்லாஹு பிஅதி மினல் இபாதி அத்தல்லாஹு மாலன், நான் உனக்கு என்ன தந்தேன் அப்படின்னு என்ன அல்லாஹ் வந்து கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார், ஓ மாலன், எனக்கு நீ வந்து அல்லாஹ்வே நிறைய செல்வம் தந்த, எக்கச்சக்கமான செல்வம் தந்த, அதை வைத்து என்ன செய்தாய் அப்படின்னு கேட்க சொல்ல அவர் நற்சான்றுகளை சேர்ந்திருக்கார். அதை கீழே எடுத்து காட்டுறாங்க. ஃபகால வலஹு மா அமில்து ஃபித் துன்யா, உலகத்துல நீ எப்படி நடந்து கொண்டாய். கால வலா யக்துமுல்லாஹு ஹதீசன் கால வஅசைத்தைனி மாலக ஃபகுன்து, நான் இந்த மாலை செல்வத்தை பிறருக்கு நான் கொடுப்பேன், கொடுக்க சில அபாயுன் நாசி, மனித இனத்துக்கு கொடுப்பேன். கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்வேன் என்றால் மென்மையாக நடந்து கொள்வேன். மக்கள்கிட்ட கடனையும் கொடுத்து விட்டு என்ன செய்வேன், எனக்கு நிறைய செல்வம் தந்திருக்கு, அப்ப என்ன செய்வேன், மென்மையாக நடந்து கொள்வேன். வகான மின் குலிக்கி வல் ஜவாஜி ஃபகுன்து வஅதசிரு அலா முக்சிரு வலா உன்துரு, வசதியானவர்களிடமும், வசதினா நார்மலான வசதி, அவங்களுக்கும் நான் உதவி செய்வேன், அவங்களிடம் நான் மென்மையாக நடந்து காலத்தை நேரத்தை தள்ளுபடி செய்வேன், இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறீங்க பதமா தாங்க என்று அவரிடம் நான் நடந்து கொள்வேன். அதாவது வசதியானவங்க கிட்டையும் என்ன செய்வேன், மென்மையா நடந்துக்கிருவேன். ஏழைகிட்டே நான் நற்குணத்தோட நடந்துகிட்டேன், எனக்கு நீ செல்வம் தந்த அந்த நடவடிக்கையினால் அல்லாஹ் என்ன திரும்ப செய்வான், நீ ஏன் இப்படி பெருந்தன்மையோட நடந்துகிட்ட, நான் நடக்கணுமே என்று சொல்லிட்டு வானா ஹக்கு மின் வஸவாஜிக வன் அபதி, அந்த அடியாருக்கு நான் பெருந்தன்மையாக நடந்து நளினம், அந்த நளினமாக நடந்ததினால் உன்னுடைய சில பாவங்களை மன்னித்து வானவரிடம் கூறுவேன், அவர் சொர்க்கத்துக்கு போட்டும் என்று. மென்மை எங்க கொண்டு போய் சேர்க்குது பாருங்க, சொர்க்கத்துக்கே தள்ளிடுது. அப்ப அவர் செய்த அந்த பொருளாதார உதவியில் மென்மையாக நடந்து கொண்டார். யாருக்கிட்ட? வசதியானவங்க கிட்டே நடந்துகிட்டாங்க, ஏழை எளியவர்கிட்டே நடந்துகிட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அதை பார்த்துட்டு உன்னை வந்து உனக்கு நான் அதை விட பெருந்தன்மையில் நளினமானவன், உன்னுடைய பாவத்தை மன்னித்து மலக்குமாருக்கு நான் கட்டளையிடுவேன், அவரை கொண்டு சொர்க்கத்துல சேர்த்துருங்க என்று வரக்கூடிய நபிமொழியை முஸ்லிம் நூல்களில் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த மென்மையும் நற்குணமும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அது நம்மளை எங்க கொண்டு போய் சேர்த்துரும், பெரிய தரஜாவில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று அதை நாம் பார்க்கிறோம். அடுத்த ஒரு செய்தி என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சிறுவனாக இருந்த பொழுது, இன்னொரு செய்தியில சொல்றாங்க, சிறுவனாக இருந்த பொழுது நான் என் முன்னே உணவு வரும், அந்த உணவு வரும்போது என் கையை வந்து இப்படி அலம்பும் அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நளினமாக நடந்து கொள், உன் கிட்ட இருக்க கறி, உன் கிட்ட இருக்கக்கூடியதை எடுத்து நீ சாப்பிட்டுக் கொள் என்று மென்மையாக சொல்வார்கள். கையை வந்து ஒரு 4-5 உணவு தட்டு வச்சுட்டா என்ன ஒரு பேரிச்சப்பழம், ரொட்டி, கறி என்னெல்லாம் வந்து கையை எட்டி பிடிக்க கூடாது. உங்க கிட்ட இருக்கிறத என்ன செய்யுங்க, சாப்பிட்டுக்கொள். வல் யமீனிக்க, வலது கரத்தை வைத்து சாப்பிட்டுக்கொள், மென்மையாக நடந்து கொள் சிறுவனே, யா குலாமே என்று எனக்கு கட்டளையிடுவார்கள். கடுகடுன்னு என்று நிக்க மாட்டார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதையும் சொல்றாங்க. அப்ப மென்மை செய்தியை சொல்லிக்கொண்டே போறாங்க. அந்த அளவுக்கு மென்மை இருக்கிறது என்பதை மென்மையே அல்லாஹ் நேசிக்கிறான். அதன்படி நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதன்படி நம்ம என்ன செய்யணும், அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். இந்த மென்மை நற்குணத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாற்று மத சகோதரர் ஒருத்தவர் ஒரு கேள்வி கேட்டார். அதையே இதோட சேர்த்து நம்ம பேசிடலாம். எப்படி கேட்டிருக்கிறாருன்னா, உங்க நபிக்கு வந்து நற்குணம் தானே, அறியாமையில் கேட்கிறார். அப்போ போர்லாம் சேர்ந்திருக்கிறாரு, அது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாருன்னா, நற்குணம்னா எப்படி தெரியுமா, எனி டைம் நற்குணம் தான். நாட்டுக்கு ஆபத்து வந்தா நற்குணம் தான், ஒருத்தர் நம்மளோட கோவப்பட்டா நற்குணம் தான். நற்குணத்துக்குரிய அர்த்தம் வந்து அவர் புரிஞ்சிக்கல. உதாரணத்துக்கு நாட்டுல வந்து ஒரு நாட்டை அழிக்க வர்றாங்க, அழிக்க வந்தா நற்குணம் சொல்லிட்டு வந்தவங்களுக்கு மாலை போட்டு உபசரிக்க முடியுமா? உலகத்துல யாராவது செய்வாங்களா? நற்குணம் என்ற அர்த்தம் என்ன, நற்குணமாக மக்களிடம் நடந்து கொள்வார்கள். அன்புள்ளவர்களிடம், அப்பாவி மக்களிடம் எல்லாரும் நற்குணமாக நடப்பார்கள். நம்மை அழிக்க வர சிலையும் நம்மிடம் கோபமாக முரட்டுத்தனமாக நடக்கும் பொழுது இயற்கையாகவே எந்த மனிதனும் நடக்கவே மாட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி மக்கத்து காவிர்கள் படையெடுத்து வரும்பொழுது என்ன செய்வாங்க, சண்டைக்கு தான் போவாங்க.
அதுல போர் தான் நடத்துவாங்க. அந்த நேரத்துல நான் வந்து நற்குணம் சிறப்பா இருக்கிறேன்னு சொன்னா ஊரையே வந்து என்ன செய்வாங்க, அழிச்சிட்டு போயிருவாங்க, எல்லாத்தையும் கொண்டு போடுவாங்க. அப்ப அதை வந்து நற்குணம் அப்படி கேட்கிறாங்க. அதையும் சொல்லிட்டு அவர் வந்து 80வது சூறாவை மென்ஷன் பண்ணி கேட்கிறாரு. அதையும் நான் வந்து விளக்கம் சொல்லிடுறேன். 80வது சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுக்கெடுப்பாங்க, அந்த சூறாக்கு பேர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப முதல்ல என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள் என்றால் அனைவரிடம் நற்குணமாக நடப்பார்கள். ஒருத்தன் கஷ்டத்துல வந்து நிற்பான், இறக்கப்படுவார்கள். பசியோட வந்து நிற்பான், அவங்களுக்கு உணவு கொடுப்பார்கள். சண்டைக்கு வருவார்கள், எதிர்த்து நிற்பாங்க. இப்படிதான் ஒரு மனிதனுடைய தன்மை இருக்கணுமே ஒழிய எல்லாத்துக்கும் நற்குணமா இருந்தா புத்திசாலி இல்லாம ஆகி போயிடும். உடம்புல எதுவும் வேலை செய்யாது, அப்படி யாருமே இருக்க முடியாது. அப்படி இருந்தாங்கன்னா அந்த தன்மையே வேற. இறை தூதர் எப்படி இருப்பாங்க? அப்ப அந்த தன்மையில நல்லது. ஒருத்தர் சிரிச்ச முகத்தோட வராங்கன்னா சிரிப்பாங்க. இப்படிதான் தன் வாழ்வில் நடந்து கொண்டார்கள். அதோட இதை என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணி பார்க்க கூடாது. இப்ப 80வது சூறாவை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். 80வது சூறாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குருடர் ஒருத்தர் வருவார், இப்னு மக்தூம் சொல்லிட்டு, அவர் பேர் அப்துல்லா, மக்தூமுடைய மகன். அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சலாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு கோரிக்கை, ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்து கொண்டிருக்கும். இந்த பஞ்சாயத்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்ல சொல்ல மக்கத்துல இருக்கக்கூடிய குஃபார்கள் நபிகள் நாயகத்தை கடுமையான முறையில் இடையூறு செய்தார்கள் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதை நம்பிய மக்களையும் சுடுமணில் போட்டு பிரட்டினார்கள், பல பேர் கொலையும் செய்தார்கள். இதெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அது போக இன்னொன்னு செய்தாங்க. என்ன தெரியுமா செய்வாங்க? நபிகள் நாயகத்தை காம்ப்ரமைசன் பண்ணுவாங்க. முகமதே, இந்த கொள்கையை விட்டுரு, இப்படி நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவங்களுடைய பெரிய தந்தை அபுதாலிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. நபியை வந்து நபிக்கு என்ன வேணாலும் கொடுத்துடலாம், அதாவது முகமதுக்கு என்ன வேணாலும் கொடுத்துடலாம், ஹரத்துடைய தலைமை இதை கூட கொடுத்துடலாம். ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் அல்ல அந்த லாத்து உஸ்தா இதெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லாம விட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரே இடையூறு, 13 வருஷமும் இடையூறு, அது தனியா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப அபுதாலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யா மகனே, நீ சொல்றதை நிறுத்திருங்களேன், கொஞ்சம் எல்லாத்துக்கும் சத்தியம் அசத்தியத்துக்கு காம்ப்ரமைசனா போங்களேன் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கமா இருந்தா நபிகள் நாயகம் அப்படி நடந்திருப்பாங்க. ஏன்னா சிறிதேனும் உம்மை நாம் உறுதிப்படுத்தவில்லை என்றால் நீரும் அங்கே சாஞ்சிருப்பீர்னு நல்லா சொல்றான். மனிதன் கொண்டு வந்த மார்க்கமா இருந்தா அப்படித்தானே இருக்க முடியும், ஓரளவுக்கு தானே நிப்பாங்க, ரொம்ப நிக்க முடியாதுல்ல. அப்ப இப்படி சொல்லுது நபிகள் நாயகம் பெரிய தந்தையிட்ட சொல்றாங்க, ஒரு கையில் சந்திரனும் ஒரு கையில சூரியனும் வைக்க முடியாது. உதாரணத்துக்கு வைத்து என்னை இந்த கொள்கையை விட்டு போன்னு சொன்னாலும் நான் போக முடியாது அப்படின்ட்டாங்க. பெரிய தந்தை மேல உயிரே வச்சிருக்காங்க அன்பு, ஆனாலும் அப்படி சொல்லிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அல்லாஹ்வுடைய மார்க்கம். அவங்களா கொண்டு வந்த மார்க்கம்னா தலையாட்டிடுவாங்க, சரிதான், ரொம்ப தொந்தரவா இருக்கு, சரி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்வாங்க. இப்படி உறுதியா நின்னதும் இவனும் இந்த அபுஜஹல் வகையறார் என்ன நினைச்சானுன்னா, இப்போ வந்து நம்ம ஒத்துக்கிறோம், ஒரு வழிக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கு. அந்த பஞ்சாயத்து வரும்பொழுது அந்த அபுஜஹல் வகையறார் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வை நாங்க ஏற்றுக்கொள்றோம், முகமது நபி நீங்க தூதர், நீங்களே ஒரு அல்அமீன், நீங்க உண்மைக்குரியதான், உங்களையும் நாங்க நம்புறோம் என்று பேச்சுவார்த்தை இணக்கமா வரச்சல அந்த இப்னு மக்தும், அதாவது இழிவாக கருதப்பட்ட அன்னைக்கு இருந்த இழிவா கருப்பின மக்கள் இழிவா அந்த இடத்துல அவர் உள்ள பூந்து என்ன செஞ்சுட்டாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பத்தி தான் பஞ்சாயத்து நடக்கு, சரியான நேரத்துல வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி கொஞ்சம் என்ன செஞ்சுட்டாங்க, கடுகு எடுத்துட்டாங்க. கடுகு எடுத்த உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், இது அவங்க என்னன்னா இயற்கையா அந்த தன்மை. இப்ப நம்மளே இருக்கோம், தர்காவாசிகள்லாம் இருக்காங்க, எங்களுக்கு இந்த தர்காவெல்லாம் இடிச்சு போட்டுட்டு பள்ளிவாசல் கட்ட போறோம்னு சொன்னா தர்காவை எதிர்க்கக்கூடியவங்க சந்தோஷம் தானே படுவாங்க. அப்ப அவன் ரெண்டு கொள்கைக்கு வந்துட்டான். நபிகள் நாயகத்துக்கு தெரியல இந்த கருப்பின மக்கள்லாம் இது ரெண்டாவது மூணாவது வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வகி வர வர தானே சொல்ல முடியும், வகி வர வரதான் இந்த செய்தியை சொல்ல முடியும். இது ஒரே புஸ்தகமா கையில கொடுக்கப்படலை, எழுதிட்டாங்க மொத்தமா நடங்கன்னு சொல்லப்படல, சிறுக சிறுக வகி வந்திருக்கு. அப்ப அந்த சகோதரர் ரெண்டு என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, உங்க முகமது நபி கடுங்கெடுக்க மாட்டாருன்னு சொன்னீங்களே, கடுங்கெடுத்துட்டாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அழகா படித்துட்டு கேட்கிறாரு. அப்ப கடுகெடுத்தாங்கன்னா அவரை பத்தி பஞ்சாயத்து நடக்குது. ஒரு மனிதர் இயற்கை என்ன தன்மையோ அதை வெளிப்படுத்திட்டாங்க. ஆனா அவர் கேட்டதுல அல்லாஹ்வுடைய வேதம் தாங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது பாருங்க. அபசபத்தவல்லா அஞ்சாவுல் ஆகுமா வமா யுதுரீகல அல்லஹு யஸக்கா அவ் யதக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா, பெரிய ஒரு 12 வசனம் வரைக்கும் வந்துடும். நீ வந்து அவரை யாரை அலட்சியப்படுத்துகிறாயோ அவரை அந்த அந்த கண்ணு தெரியாதவரை அலட்சியப்படுத்துறாயோ அவரை நீ அலட்சியப்படுத்துற. எவன் உன்னை உம்மை அலட்சியப்படுத்துறானோ அவரிடம் நீ வழிய போய் சொல்கிறாய். அவன் அலட்சியப்படுத்தி உங்களை உட்கார வச்சு இப்ப காம்ப்ரமைசன் பண்றான், அவங்கள்ட்ட போய் நீ சொல்றியா? ஒருத்தர் உங்களை தேடி ஓடோடி வர்றாரு, அவரை நீங்க வல்லா புறக்கணிக்கிறீங்க என்று அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிச்சு ஒரு 12 வசனத்தை அபசபத்த வல்லால இருந்து தொடர்ந்து இறக்க அந்த வசனம் மூலியமா பேசுறான். இது மூலியமா அல்லாஹ்வுடைய வேதங்கிறது அது தூக்கி நிறுத்துது, பல விஷயங்கள் இருக்குது, இதுவும் நிறுத்தப்படுகிறது. இப்ப நபிகள் நாயகத்தை பத்தி கண்டிச்சு வசனம் இறக்குனா நபிகள் நாயகம் அந்த சூறாவை கூட நீக்கிடலாம்ல. அந்த காலத்துல யாரும் கேட்க முடியும்? 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான காலம் தானே, அவங்க வச்சது தானே சட்டம். ஒரு சூறாவை நைசா நீக்கி விட்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு, நீக்கலாம் முடியாது. ஏன்னா இது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதங்கிறதும் இதுல கன்ஃபார்ம் ஆகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கடுகடுத்தார் என்றால் இயற்கையான தன்மை. இவங்களை பத்தி தான் பஞ்சாயத்து நடந்து கொண்டு இருக்குது. உள்ள வந்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இயற்கையா என்ன செய்தாங்க, கடுகெடுத்தார், மூஞ்சி சுழிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்னு மக்தும் இந்த அப்துல்லா இல்லாம நபிகள் நாயகம் எங்கேயுமே போக மாட்டாங்க, அவங்க கூட தான் இருப்பாங்க. அப்ப இந்த சகோதரத்துவம், இந்த கேட்ட சமத்துவத்தை நிலைநாட்டிய ஒப்பற்ற மார்க்கம். இந்த சமத்துவத்துக்கு பாருங்க, அண்ணன் தம்பி தான், நீ யாரு சொன்னாலும் கருப்பின மக்களை எல்லாம் நாங்க ஒதுக்கிட மாட்டோம் என்ற ஒரு அர்த்தமும் என்ன இருக்கு அந்த சூறாவில் இருக்கிறது. கல்லா இன்னகா ததிக்கிறா ஃபமன் ஷா தக்கரா, விரும்பியவர் படிப்பினை பெறலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போகிக் கொள்ளலாம் சொல்லி அல்லாஹ் அந்த 12வது வசனத்துல இதையெல்லாம் சொல்லிட்டு இதையும் சொல்லிடுவான் இந்த கருத்தையும். அங்க வந்து ரெண்டு விஷயம் இருக்கும், முஸ்தலிஃபாவும் அரஃபாவும். முஸ்தலிஃபால உயர்ந்தவர்கள், அரஃபால தாழ்ந்தவர்கள். அப்ப எல்லாரும் அரஃபாக்கு போங்கிற சட்டமும் வருது. எல்லாம் சமத்துவம், சமத்துவத்தை ஆணித்தனமாக நிலைநாட்டிய மார்க்கம். மற்ற இடத்துல நிலைநாட்ட முடியுமா? அவங்களுக்காக ஒரு சூறாவை எல்லாம் இறங்கி போட்டாங்க. அப்ப இதே வந்து புரிந்து கொள்ளணும். யாராவது கேட்டா நற்குணம் தான், வாழ்க்கை பூரா நற்குணம் தான். புல்லு பணி ஆதம கத்தாவும். சில மனுஷன் கடுக்கெடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கோவப்பட்டார்கள் என்றால் உன் நெத்தி உன் மண்ணை கவட்டும் என்று சொல்லுவாங்க. இதான் அவங்க கோவப்பட்டது. அப்படியே கோவப்பட்டாலும் நான் அவர்களுக்காக துவா செய்து விடுவேன் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப என்ன ஆகி போச்சு? ஒருத்தர் கோவப்பட்டாலும் நபிகள் நாயகம் அவங்களுக்கு ரஹ்மத்தாகட்டும் சொல்லி என்ன செய்திருவாங்க? துவா செய்திருவாங்க. அதனால ஒரு வசனத்துல அந்த ஞாமத்திக்க ரப்பிக்க பி மஜ்னூன், நீ பைத்தியக்காரர் அல்ல, அல்லாஹ்வுடைய அருளால் இருக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு வ இன்னக லஅலா குலுக்கின் அதீம், நீ மகத்தான குணத்தில் உள்ளவர். அப்ப இப்படி அடிச்சு சொல்லணும்னா மகத்தான குணத்துல உள்ளவங்க தான். அப்ப சில பஞ்சாயத்து சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நபிகள் நாயகம் அந்த மனிதர் ஆன பசருக்கும் நான் ஒரு மனிதன் உங்களை மாதிரி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி குர்ஆன் வசனம் இருக்கு. உங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் என்னன்னா, எனக்கு வஹி வரும், உங்களுக்கு வராது. அப்ப அதே மாதிரி நடந்து கொண்டார் இயற்கையாக. இப்படி எல்லாம் நடக்கத்தான் முடியும். பசித்தா சோறு சாப்பிடுவாங்க, பசித்தவருக்கு சோறை கொடுப்பாங்க. இப்படிதான் நடக்க முடியுமே ஒழிய இதை வைத்து நற்குணமாக இருந்தார்கள் எல்லா நேரமும் அப்படின்னு சில சண்டைக்கு வந்து சண்டைக்கு போவாங்க. இப்படிதான் அதை எடுத்துக்கொள்ளணும். ஆனா அந்த கடுகெடுத்தார் என்பது சூறால என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய நூல் என்பது உறுதியாகப்படுகிறது. சகோதரத்தையும் சமத்துவத்தையும் இஸ்லாம் கடுமையாக நிலைநாட்டி இருக்குது என்பதுதான் உண்மை. அதை தான் என்ன செய்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அறியாதவர்களுக்கு இதை எடுத்து உரைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தான.